கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஓய்வூதியர்களுக்கு அதிகரிக்கப்படவுள்ள உதவித்தொகை. பானின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பலவற்றின் விலையை குறைத்தது சதோச. முட்டை இறக்குமதி தொடர்பான அறிவித்தல். இலங்கை மக்களின் குடிநீர் தொடர்பில் வெளிவரும் தகவல். அவசரமாக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ள போலீசார். 2025ஆம் ஆண்டிற்கான பொது விடுமுறை தொடர்பில் வெளியான அதிவிசேட வர்த்தமானி. கட்டுப்பணம் செலுத்தியவர்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரிப்பு. பேருந்து பாரவூர்தி நேருக்கு நேர் மோதி விபத்து, ஐவர் காயம். யாழ் கண்டி வீதியில் விபத்து, ஒருவர் பலி, இருவர் படுகாயம். இலங்கை ரூபாவின் பெறுமதி மத்திய வங்கியின் அறிவித்தல். வயநாடு கோரம் அதிகரித்துள்ள பலி எண்ணிக்கை, மீட்பு பணிகள் தீவிரம். தொடர்வன விரிவான செய்திகள். 8 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை 35 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 240 ரூபாவாகும். 1 கிலோகிராம் வெள்ளை கவுப்பியின் விலை 22 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 998 ரூபாவாகும். 1 கிலோகிராம் பெரிய வெங்காயம் 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 265 ரூபாவாகும். 1 கிலோகிராம் சிவப்பு கவுப்பியின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 940 ரூபாவாகும். 1 கிலோகிராம் கீரி சம்பா அரிசியின் விலை 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 254 ரூபாவாகும். மேலும் சிவப்பு சீனி 1 கிலோகிராமின் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 370 ரூபாவாகும். 1 கிலோகிராம் வெள்ளை சீனி 4 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 254 ரூபாவாகும். மேலும் 1 கிலோகிராம் பருப்பின் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 285 ரூபாவாகும். அடுத்த மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அனைத்து அரச ஓய்வூதியர்களுக்கும் 3000 ரூபாய் இடைக்கால உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய, தற்போது வழங்கப்படும் 2500 ரூபாவிற்கு மேலதிகமாக 3000 ரூபாய் இடைக்கால கொடுப்பனவாக வழங்கப்படும். இலங்கையில் உள்ள 7 லட்சம் ஓய்வூதியம் பெறுவோர் இந்த கொடுப்பனவின் மூலம் நன்மைகளை பெறுவார்கள். மேலும் கொடுப்பனவுக்கு மேலதிகமாக 2024 பட்ஜெட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 2500 ரூபாய் ஓய்வூதியதாரர்களுக்கும் இந்த உதவித்தொகை 3000 ரூபாய் மற்றும் அதன்படி அனைத்து அரச ஓய்வூதியதாரர்களுக்கும் அடுத்த மாதம் முதல் 5000 ரூபாவாக வழங்கப்படும் என்றார்.
கோதுமை மாவின் விலையை குறைக்க அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தால் 100 ரூபாவிற்கு பானை விற்பனை செய்ய முடியும் என அகில இலங்கை பேக்கரிகள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். பான் ஒன்றின் விலை 130 ரூபாவிற்கு விற்பனை செய்வது நடைமுறை சாத்தியமற்றது என சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பான் விலை குறைப்பு தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் 450 கிராம் பான் ஒன்று 130 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபை அண்மையில் அறிவித்திருந்தது. தற்போது பான் நியாயமான விலைக்கு விற்கப்படுகிறதா என நாடு முழுவதும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் பேக்கரி உரிமையாளர்கள் தேவையான எடையில் பானை உற்பத்தி செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கோதுமை மாவின் விலையை குறைக்குமாறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தால் பானை 100 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை 3 மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது குறித்து அமைச்சரவையில் மேலும் தெரிவிக்கையில், முட்டை விலை அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் முதல் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் இதன்படி இறக்குமதி செய்யப்படும் முட்டையொன்றை 38 அல்லது 40 ரூபாவிற்கு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையை ஸ்திரப்படுத்தும் நோக்கில் முட்டை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதுடன் கேக் மற்றும் பேக்கரி தொழிலுக்கு தேவையான முட்டைகளை விநியோகிக்கும் வகையிலும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தொகையில் ஏறக்குறைய 67% மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. குடிநீரின் தரம் குறித்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம், நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் யுனிசெஃப் இணைந்து நடத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தும் போதே பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். நாட்டின் 25 மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புற, கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளை உள்ளடக்கிய 3210 வீடுகளின் மாதிரிகளை பயன்படுத்தி இந்த பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக மாகாணங்களின் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர்கள் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. அத்துடன் சிரேஷ்ட பிரதி தேர்தல்கள் மா அதிபர் உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்றும் இதில் இணைந்து கொள்ளவுள்ளது. 11 மாவட்டங்களில் தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக அதிகாரிகள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. ஏனைய மாவட்டங்களுக்கும் இன்று அதிகாரிகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் நிர்வாக விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டிற்கான பொது மற்றும் வங்கி விடுமுறையின் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரையில் 14 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி Ranil Wickremesinghe, Sarath Keerthiratne, Ochala Herath, ASP Liyanage, Sajith Premadasa, BWSK Bandaranaike, Wijeyadasa Rajapaksa, KK Piyadasa, Sritunga Jayasuriya, Ajantha de Zoysa, K Ananda Kularatne, Sarath Manamendra, வணக்கத்திற்குரிய பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் மற்றும் அக்மீமன தயாரத்ன தேரர் ஆகியோர் கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளனர். நுவரேலியா ஹட்டன் A7 பிரதான வீதியில் பேருந்தும் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பேருந்தில் பயணித்த சாரதி உட்பட ஐவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை 8 மணியளவில் லிந்துலை மட்டக்குள பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நுவரேலியாவில் இருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் கொழும்பில் இருந்து அம்பேவலவிற்கு சென்ற பாரவூர்தியும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் தனியார் பேருந்து அதிகமாக சேதமடைந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் மழையினால் வீதி வழுக்கும் நிலையில் காணப்படுவதனால் ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் வாகனங்களை செலுத்தும் போது கவனமாகவும் மெதுவாகவும் செலுத்துமாறு லிந்துலை காவல் நிலைய பொறுப்பதிகாரி சாரதிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இதேவேளை விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியின் நுணாவில் சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தில் 56 வயதான பாதசாரியொருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதியோரத்தில் நடந்து சென்ற பாதசாரிகள் இருவர் மீது மோதியுள்ளது. விபத்தில் பாதசாரிகள் இருவரும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் காயமடைந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நேற்றுடன் ஒப்பிடும் போது இன்றைய தினம் அமெரிக்க டாலரின் பெறுமதியில் சிறு வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 306 ரூபாய் 93 சதமாகவும் கொள்வனவு விலை 297 ரூபாய் 64 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 222 ரூபாய் 75 சதமாகவும் கொள்வனவு விலை 213 ரூபா 12 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 332 ரூபா 97 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 319 ரூபா 40 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டேலிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 392 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 377 ரூபா 05 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 340 கடந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரளாவில் கடந்த 29ஆம் தேதி பெய்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் பல நூறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மண்ணில் புதைந்து போயினர். வீடுகள் இடிந்து விழுந்தும் மரங்கள் வேரோடு சாய்ந்தும் தொடர் கனமழை போன்ற காரணங்களால் மீட்பு பணிகள் இன்னமும் முடிவுக்கு வராத நிலையில் உள்ளது. இன்று 4ஆம் நாளாகியுள்ள நிலையில் மீட்பு பணிகளில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 340 கடந்துள்ளது. நிலச்சரிவில் புதைந்தவர்களை தேடுவதற்கு தெர்மல் ஸ்கேனர் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தெர்மல் ஸ்கேனர் கொண்டு தேடும் போது சேறு சகதிகளில் யாரேனும் சிக்கியிருந்தால் அதனை ஸ்கேனர் காட்டிக் கொடுக்கும். மேலும் பலர் மண்ணில் புதைந்துள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுவதாக மீட்பு பணியினர் தெரிவித்துள்ளனர். அரச ஓய்வூதியர்களுக்கு அதிகரிக்கப்படவுள்ள உதவித்தொகை. பானின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பலவற்றின் விலையை குறைத்தது சதோச. முட்டை இறக்குமதி தொடர்பான அறிவித்தல். இலங்கை மக்களின் குடிநீர் தொடர்பில் வெளிவரும் தகவல். அவசரமாக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ள போலீசார். 2025ஆம் ஆண்டிற்கான பொது விடுமுறை தொடர்பில் வெளியான அதிவிசேட வர்த்தமானி. கட்டுப்பணம் செலுத்தியவர்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரிப்பு. பேருந்து பாரவூர்தி நேருக்கு நேர் மோதி விபத்து, ஐவர் காயம். யாழ் கண்டி வீதியில் விபத்து, ஒருவர் பலி, இருவர் படுகாயம். இலங்கை ரூபாவின் பெறுமதி மத்திய வங்கியின் அறிவித்தல். வயநாடு கோரம் அதிகரித்துள்ள பலி எண்ணிக்கை, மீட்பு பணிகள் தீவிரம். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.